Channel இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம், குட்டியாக ஒரு சோஃபா தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து சோஃபா பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
சொல்லு.
இப்போ வந்து நான் வந்து குட்டியாக ஒரு கார்ட்போர்டு எடுத்துக்கிட்டேன். கார்ட்போர்டை வந்து நம்ம சோஃபா உங்களுக்கு எவ்வளோ இது தேவையோ அவ்வளோ இது வெட்டிக்கலாம். வெட்டணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த சோஃபா இது வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பீசஸ் வெட்டிக்கிட்டேன். இந்த பீசஸ் வெட்டிக்கிட்ட மரம் நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு இப்போ வந்து இந்த பீசஸ்க்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ இது தேவைப்படுதோ அவ்வளோ இது எடுத்துக்கலாம். இப்போ வந்து அது சைஸ்க்கு வந்து வெட்டியாச்சு. இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெட்டி எடுத்துகிட்டு வந்து நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து இது செட் ஆகுற மாதிரி வந்து கீழே வந்து இந்த மாதிரி ஒரு ஷீட்டை வந்து அதில் வந்து ஒட்ட போகிறேன். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கம் போட்டு ஒட்டிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து க்ளூ கம் இருந்தால் க்ளூ கம்மை கூட வச்சு ஒட்டலாம்.
நம்ம சேனலில் இந்த மாதிரி நேச்சுரல் வீடியோ மட்டும்தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது என் பொண்ணு தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டு ஜாமான்லாம் இப்படி செஞ்சு இப்படி காட்டுறா. ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அவளும் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் நான் பண்ணுறேன் டேடி அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே, பாருங்கள்.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஒட்டியாச்சு. இந்த பீசஸ் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, எனக்கு வந்து அந்த பேப்பர் முடிஞ்சிட்டு அதனால நான் ஒயிட் பேப்பரில் மாற்றிக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த சைஸ்க்கு வந்து இதை வெட்டி எடுத்துடலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க வெளியே இருக்கிற கான் சைடை.
ஆ.
இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி இதுக்கு வந்து ஒட்டுறதுக்கு வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒட்டிக்கலாம் போட்டு. ஒட்டியாச்சு. நம்ம இப்போ வந்து இந்த இது போட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ வந்து நம்ம கம் இதில் வந்து போட்டாச்சு. இதில் வந்து ஒட்டிடலாம் நம்ம. அதுக்காக நம்மளோட குட்டி சோஃபா அழகாக ரெடி ஆகிட்டு வந்து என்னோட பார்பி கலெக்ஷனை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
சொல்லு.
லேப்டாப் பண்ணியிருக்கிறேன். நேற்று நைட்டு தான் நான் பண்ணேன். ஒரு குட்டியான தலைவாணி பெட்டு. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து பிளாஸ்டிக் பொம்மை தான் வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு புக்கு. இது வந்து நான் வந்து கடையில் தான் வெளியே வாங்கினேன். ஏன் நான் வந்து பண்ணணும், இனிமேல் தான் உங்களுக்கு பண்ணி வீடியோ காமிக்கிறேன். நான் உங்களுக்கு பீரோ வந்து வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து
ஆ சொல்லு. டைனிங்.
டைனிங் டேபிள் வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு கிச்சன் இது பாட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் வந்து கடையில் தான் வாங்கினேன். இது வந்து நானே பண்ணினேன். நெக்ஸ்ட் வந்து டிவி வந்து பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த மணி இதெல்லாம் நான் வந்து இதில் தான் வாங்கினேன், கடையில் தான் நான் வாங்கினேன். இதுதான் நம்மளோட பார்பி கலெக்ஷன். நான் வந்து குட்டியாக வந்து ஹேண்ட்பேக் பண்ணியிருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து குட்டியாக வந்து ஒரு ஃபோன் மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஃபோன் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் வந்து பெருசாக பவுச் பண்ணலான்னு தான் நினச்சேன். ஆனால் குட்டி பார்பிக்கு வந்து குட்டியாக பண்ணியிருக்கேன். நான் வந்து பெரிய செட்டு வாங்கினேன்னா நான் உங்களுக்கு பெரிய இது வந்து காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.